முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு வேல்மாறல் எப்படி வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குறது, உருவாக்கிட்டு இருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் அப்படிங்கிறது, என்னோட வாழ்க்கையை எப்படி மாற்றுனுச்சு அப்படிங்கிறத பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான காணொளி இது. கடந்த ஒரு ஐந்தாண்டுகளுக்கு மேலான வேல்மாறலை தொடர்ச்சியாக பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருவிடைக்கழி முருகன் கோவில் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே எங்களை பார்க்கலாம். தினமும் நடக்கும் மத்தஜாம பூஜையில் ஒரு ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் திருப்புகழும் வேல்மாறலும் பாராயணம் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தப்போ முதல் முதல்ல இது எப்படி தொடங்கினேன்னா, ஒரு குடும்பத்தோட ஒரு பயணம் மேற்கொண் கா காரில் போயிட்டு இருக்கும்போது என்னோடய குழந்தை வந்து தொடர்ச்சி அழுவ ஆரம்பிச்சிச்சு. அது ரெண்டு பக்கமும் இடுகாடுகள், பிணங்கள் எரிஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு பாதையில் போக வேண்டிய ஒரு சூழலில் திடீர்னு ஒரு கட்டத்தில் குழந்தை பயங்கரமாக அழுவ ஆரம்பிச்சிட்டு ஒரு ரொம்ப நேரம் அழுவுந்துச்சு. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ என்னோடய நண்பன் வந்து எப்பயோ சொன்ன ஒரு விஷயம் எனக்கு நினைவு வந்தது. வேல்மாறல்னு ஒரு சக்தி மிக்க ஒரு பாராயண வழிபாடு இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் திடீர்னு ஏதாச்சுமா என் மொபைலில் வந்து நான் அதை போட்டேன், யூடியூப்பில் வேல்மாறலை போட்டோன்னா அந்த அழுதுட்டு இருந்த குழந்தை வந்து அப்படியே அழுகையை நிறுத்தி கைத்தட்டி சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் என் முதல் தாக்கம் வேல்மாறல் மேலே ஏற்பட்டுச்சு. அப்புறம் நான் இது பெரிய சக்தி மிக்கதாக இருக்கே அப்படின்னு சொல்லி அப்புறம் என் நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லி நாங்கள் பாராயணம் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நான் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்தப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மிகப்பெரிய ஒரு துரோகத்தினால ரொம்ப மனமுடைஞ்சு இருந்தேன். அப்போ தினமும் இந்த வேல்மாறலை தான் இரண்டு வேளை நான் பாராயணம் பண்ணேன். எங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவிடைக்கழி அப்படின்ற ஒரு முருக ஆலயத்தில் தான் தொடர்ந்து பண்ணினேன். பண்ணும்போது பண்ண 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 ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. முருகப்பெருமானோட பார்வை நம்ம மேலே படுற மாதிரி உணர்வு இருந்தது. வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்கள் அது நடத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு புத்தக வடிவில் எல்லாருக்கும் அடித்து கொடுத்து இதை வந்து பாராயணம் பண்ணி பண்ணுறவங்களுக்கும் நிறைய பேர் நல்ல விதமாக சொன்னதுனால இது எல்லாமே இப்போ தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. இது எப்படி மாற்றம் கொடுக்குது அப்படின்னு என்னோடய பார்வையில் நான் அதை உணர்ந்ததை உங்கள்கிட்ட சொல்லணும். முதல்ல நீங்கள் வேல்மாறலை படிச்சிங்கன்னா முதல்ல என்ன பண்ணும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களால் அது ஒரு இருபது நிமிடம் கிட்ட ஆகும் முழுமையாக படித்து முடிக்க, ஆட்கொள்ள முடியாது. முதல் பதினாறு பாடல்களை நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதிகப்படுத்தி முழுமையாக நீங்கள் பாராயணத்துக்குள்ளே வரலாம். முதல்ல அது என்ன செய்யுது, எப்படி மாற்றத்தை வேல்மாறல்கள் வந்து கொடுக்குதுன்னா, வள்ளிமலை சுவாமிகள் தான் இதை வந்து அருணகிரிநாத சுவாமி அருளிய திருப்புகழ்லேருந்து வேல் வகுப்புலேருந்து எடுத்து பதினாறு பாடல்களை அறுபத்தி நாலு பாடல்களாக முன்னும் பின்னுமா அமைத்து இதை வந்து ஒரு யோகத்தில் வந்து சாமுண்டிகா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அமைப்பின் மூலமாக சாமிகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு இந்த மனித பிறவியாக பிறந்த மனிதர்கள் அனைவர்களுக்கும் அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றலை இறைசக்தி நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் அந்த இறைசக்திகிட்ட நம்ம கேட்கக்கூட எப்படி கேட்கணும்னு தெரியாமல் இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு காமன் லாங்குவேஜ் இருக்குது. இது அனைத்து உயிர் ஜீவன்களுக்குமே இந்த லாங்குவேஜை வந்து இறைவன் கொடுத்துருக்காங்க. அந்த லாங்குவேஜின் படி நம்ம அதை கேட்டோம்னா அது கொடுக்குது. சுவாமிகள் வந்து இந்த ஒரு தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஒரு எப்படி அது இறைசக்தி கிட்ட அந்த தன்மை எப்படி அது வந்து நம்ம கேட்குறோம் அது வந்து கொடுக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அதிர்வு தன்மையில் தான் அது வந்து நம்ம கேட்குறத அது ரிசீவ் பண்ணிக்கும் அந்த இறைசக்தி, அது பிரபஞ்ச சக்தி. அப்போ அந்த அதிர்வுத்தன்மை எப்படின்னா, இந்த பாடல்களை நீங்கள் இப்போ தொடர்ந்து பாடும்போது உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வுத்தன்மை உருவாகும். நீங்கள் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா போதும், ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கான விஷயம் அப்படி ஒரு ஷாக் நடுக்கம் வரும். அதே மாதிரி நம்ம மனம் வந்து ஒரு விதமான அதிர்வுத்தன்மையை உருவாக்குது இந்த பாடல்கள் மூலயமா. நீங்கள் என்ன கஷ்டத்துல இருந்து இந்த பாடலை பாடி கேட்டிங்கன்னா அது அது இந்த பிரபஞ்சத்துக்கு சமிக்கையாக அனுப்பப்படுது. ஏன்னா அது நீங்கள் பாட பாட ஒரு அதிர்வுத்தன்மைக்குள்ளே இந்த பாடல்கள் வந்து பிரபஞ்ச சக்திக்கு பிரபஞ்சத்துக்கு கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, பல கோடி கடனில் இருந்தாலும் சரி, தீர்க்கவே முடியாத ஃபோர்த்து ஸ்டேஜில் இருந்த கேன்சராக இருந்தாலும் சரி, உங்கள் உறவுமுறை சிக்கல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது தீரணும்னு நினச்சி நீங்கள் பாடினீங்கன்னா இந்த வேல்மாறல் ஒரு ஒரு விதமான அதிர்வுத்தன்மையை இந்த சமிக்கையை இப்போ பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு கொடுக்குது. அவர் நமக்கு தேவையானதை திருப்பி நமக்கு அதை சால்வ் பண்ணி கொடுக்குறாரு. இது வந்து மிகப்பெரிய ரகசியமாகவும் இதை நீங்கள் பாராயணம் பண்ண அத்தனை பேருக்கும் இது வந்து வெற்றியை கொடுக்குது, உங்களுக்கும் கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. இதை கண்டி கண்டிப்பாக நீங்கள் வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மீண்டு வரலாம். முருகா சரணம். நன்றி.